திருப்பதி ஏழுமலையானின் திரு அவதார கதை ஒருமுறை முறை நாரதர் தனது தந்தையான பிரம்மனை பார்த்து பூலோகத்தில் மக்களுக்கு இழைக்கப்படும் அநியாயத்தை தட்டி கேட்க ஏதாவது வழி செய்ய வேண்டும் என்று சொன்னார் காசியபர் என்ற முனிவரின் தலைமையில் தேவர்கள் ஆலோசித்துக் கொண்டிருந்தனர் யாகம் செய்தால் மக்களுக்கு நல்வழி பிறக்கும் என பிரம்மன் கூறினார் யாருக்கு யாகத்தின் பலனை கொடுத்தால் பூலோகத்தில் நடக்கும் அட்டுழியங்களை தடுத்து நிறுத்த முடியும் என சிக்கலான கேள்வி கேட்டார் நாரதர் இது பற்றி பிறகு முனி பிருகு முனிவர் என்பவரிடம் மற்றவர்கள் கருத்து கேட்டனர் பிருகுமுனிவர் இயற்கையிலேயே கர்வம் மிக்கவர் அவரது கர்வத்தை அடக்க ஸ்ரீமன் நாராயணன் நேரம் எதிர்பார்த்து கொண்டிருந்தார் பிருகு முனிவருக்கு பாதத்தில் ஞானக்கண் உண்டு எதிர்காலத்தை உணர்ந்து கொள்ளும் சக்தியும் உண்டு இதை பயன்படுத்தி மற்றவர்கள் மட்டம் தட்டுவதில் அவருக்கு அலாதி இன்பம் பிரகு முனிவர் நான் நேரடியாக அனைத்து லோகங்களுக்கும் சென்று எந்த கடவுள் பொறுமை மிக்கவர் என்பதை பார்த்து வருகிறேன் அவருக்கே யாகம் செய்வோம் என்று கூறினார் அதன்படி அவர் முதலில் பிரம்மனிடம் சென்றார் அங்கே சரஸ்வதியும் பிரம்மனும் தனித்திருந்தனர் பிருகு அனுமதி பெறாமல் உள்ளே நுழைந்து விட்டார் பிரம்மா இதை கண்டித்தார் பக்தனை வரவேற்காத பிரம்மனுக்கு இனி உலகில் பூஜையே நடக்காது என சாபமிட்டுவிட்டு சிவலோகம் சென்றார் சிவலோகத்தில் சிவபெருமான் பார்வதியுடன் தனித்திருந்தார் பிரகுமுனிவர் அங்கு இருந்தவர்கள் தடுத்தும் கேளாமல் நேரடியாக இருவரும் இருந்த இடத்திற்கு சென்று விட்டார் சிவபெருமானுக்கும் கோபம் ஏற்பட்டது அவர் பிறகு முனிவரை கண்டித்தார் உடனே பிறகு பூலோகத்தில் உனக்கு இனி லிங்க ரூபமே கிடைக்க அதற்கே பூஜை நடக்கும் என சாபமிட்டார் அடுத்து ஸ்ரீவைகுண்டத்திற்கு சென்றார் அங்கு விஷ்ணு சைன கோலத்தில் இருந்தார் அருகில் லக்ஷ்மி தேவி இருந்தார் பிரகு வந்ததை கவனித்தாலும் வேண்டுமென்றே கவனிக்காதது போல விஷ்ணு தூக்கத்திலேயே இருந்தார் உடனே பிரிகு முனிவர் கோபத்துடன் மார்பில் எட்டி உதைத்தார் அந்த நேரத்தில் பிரிகுவின் பாதத்தில் இருந்த ஞானக்கண்ணை அவருக்கு தெரியாமலேயே பெருமான் பிடுங்கி எரிந்துவிட்டார் தன்னை உதைத்ததற்காக பெருமாள் கோபப்படவில்லை உடனே உலகத்திலேயே பொறுமை மிக்க கடவுள் விஷ்ணுதான் என்பதை உணர்ந்து அவருக்கு யாகத்தின் பயனை கொடுப்பது என முனிவர்கள் முடிவு செய்தனர் இருப்பினும் தனது மனவாளன் தன்னை எட்டி உதைத்த முனிவரின் காலை பிடித்து மன்னிப்பு கேட்டு கேட்டதை விரும்பாத ஸ்ரீதேவி அவரிடம் கோபித்து கொண்டு இன்று மகாராஷ்டிராவில் உள்ள கோலாப்பூர் என்னும் இடத்திற்கு சென்று விட்டார் அவரை தேடி பிடித்து வருவதற்காக பூலோகம் வந்த மகாவிஷ்ணு வெங்கடமலையில் உள்ள புஷ்கரணியில் தெற்கு கரையில் ஒரு புளிய மரத்தடியில் எறும்பு புற்றின் மேல் அமர்ந்து தவம் புரிந்து ஆரம்பித்தார் இதில் மனமுருகிய பிரம்மரும் ஈசனும் பெருமாளுக்கு உதவும் நோக்கோடு பசு மற்றும் கன்றுக்குட்டியின் வடிவெடுத்து அவர்களும் பூலோகம் வந்தனர் இத்தனை சங்கதிகளையும் சூரிய பகவான் மூலம் அறிந்த மகாலட்சுமி அவரது அறிவுரைப்படி மாடு மேய்க்கும் பெண்ணாக உருக்கொண்டு வந்து பசுவையும் கன்றையும் சோழ மன்னனுக்கு விற்றார் அவற்றை வாங்கிய சோழ மன்னனின் பணியாட்கள் அவற்றை வேங்கடமலைக்கு மேய அனுப்புவார்கள் அங்கே ஒரு எறும்பு புற்றில் மகாவிஷ்ணுவை கண்ட பசு தாமாகவே அங்கு பால் சுரக்க ஆரம்பித்தது அதை ஏற்று மகாவிஷ்ணுவும் பசியாறி வந்தார் அதற்கிடையே அரண்மனையில் பசுக்கள் பால் தருவதில்லை என்பதை கவனித்த மன்னனின் வேலையால் பசுவை பின்தொடர்ந்து வந்தான் அது ஒரு இடத்தில் தானாகவே பால் சுரந்து பாலை வீணடிப்பதை கவனித்த அவன் பசுவின் மீது தன் கோடாரியை வீசியறிய அது பசு மீது பட்டுவிடக் கூடாது என மகாவிஷ்ணு குறுக்கே தோன்றி அடியை தான் வாங்கினார் தான் வீசிய ஆயுதம் மகாவிஷ்ணுவை தாக்கி அதனால் ரத்தம் வருவதைக் கண்ட வேலையால் அதிர்ச்சியில் உயிரிழந்தான் இரத்த பசுமாடு வருவதைக் கண்ட சோழராஜா என்ன நடந்தது என அறிய அதை பின் தொடர்ந்தார் அங்கே எலும்பு புற்று ஒன்றின் அருகே தனது வேலையால் இருந்து இறந்து கிடப்பதைக் கண்டு ஏதும் அறியாமல் விழித்தான் அப்பொழுது அவனுக்கு காட்சி அளித்த விஷ்ணு அவனது வேலைக்காரன் செய்த குற்றத்திற்காக மன்னனுக்கு சாபமிட்டார் ஆனால் மன்னன் மீது தவறேதும் இல்லை காரணத்தால் அவன் அடுத்த ஜென்மத்தில் ஆகாய ராஜாவாக பிறப்பான் என்றும் தனக்கும் பத்மாவதிக்கும் திருமணம் நடக்கும் சமயம் அவனது சாபம் தீரும் என்றும் ஆசி வழங்கினார் இந்த சம்பவங்கள் நடந்த காலகட்டத்தில் திருப்பதி மலை வராக சுவாமியின் இருப்பிடமாக ஆதி வராக இருந்தது சோழராஜாவிற்கு ஆசி வழங்கி அனுப்பிய மகாவிஷ்ணு ஸ்ரீனிவாசன் என்ற பெயருடன் தனக்கு ஒரு இருப்பிடம் வேண்டி வராக சுவாமியை சந்தித்தார் அவரும் மகிழ்ந்து இடமளித்தார் அதற்கு நன்றி கூறும் விதமாக தான் என்றும் திருப்பதிக்கு செல்பவர்கள் முதலில் புஷ்கரணில் குளித்து வராக சுவாமியை தரிசித்து பூஜை நைவேத்தியங்களை முதலில் அவருக்கு செய்துவிட்டு பிறகு வெங்கடேச பெருமாளை தரிசிக்க வேண்டும் என ஒரு ஐதீகம் உள்ளது இது அனைத்தும் ஒரு ஜென்மத்து கதை இக்கதை மன்னனின் அடுத்த ஜென்மத்திலும் தொடர்கிறது அடுத்த பிறவியில் மன்னன் ஆகாசராஜாவாக பிறந்தான் பிறந்து வளர்ந்து அனைத்து வளங்களும் பெற்று திகழ்ந்த அவனுக்கு பிள்ளை பேரு இல்லை அதனால் யாகம் செய்ய எண்ணிய அவன் நிலத்தை உழுது பொழுது அழகிய தாமரை மலர் ஒன்று தோன்றியது அதை அருகில் சென்று பார்த்தபோது அதில் ஒரு பெண் குழந்தை இருப்பது தெரிந்தது அப்போது அதை எடுத்து வளர்த்தார் சகல சௌபாகியம் உண்டாகும் என அசரீதி கேட்டது தாமரை மலரில் தோன்றியதால் பத்மாவதி என பெயரிட்டு சீரும் சிறப்புடன் வளர்த்து வந்தார் இதனுடைய ஸ்ரீனிவாசன் என்ற பெயரோடு வாழ்ந்து வந்த மகாவிஷ்ணு பத்மாவதியை கண்டார் உடனே பெற்ற தாய் போல தன்னை கவனித்து வந்த வகுலாதேவியிடம் சென்று பூர்வ ஜென்ம கதைகளை கூறி பத்மாவதியை தான் மணக்க வேண்டிய அவசியத்தை கூறுகிறார் அதே சமயம் ஆகாச ராஜாவும் அவரது மனைவியும் கூட தங்களது மகள் வேங்கடமலையில் வசித்து வரும் ஸ்ரீனிவாசனை மணக்க விரும்புவதை அறிகிறார்கள் செல்வங்களுக்கு அதிபதியாக செல்வங்களுக்கு அதிபதியான குபேரன் இத்திருமணம் செலவுகளுக்கு ஸ்ரீனிவாசனுக்கு கடன் தருகிறார் இரு வீட்டார் சம்மதத்துடன் தேவர்களும் சிவன் பிரம்மா படைசூழ ஸ்ரீனிவாசன் பத்மாவதி திருமணம் நடைபெறுகிறது இக்கதையும் இத்திருமணமும் நடைபெற்ற இடம்தான் திருவேங்கடமலை திருப்பதி திருமலை அதனால் இன்றும் திருமலையில் தினமும் கல்யாண உற்சவம் நடைபெறுகிறது அது மட்டுமன்றி இப்போதும் பிரம்மோற்சவம் நடக்கும் ஒன்பது நாட்களும் மஞ்சள் குங்குமம் மற்றும் சேலை திருப்பதியில் இருந்து திருச்சானூரில் இருக்கும் பத்மாவதி தாயாருக்கு எடுத்து செல்லப்படுகிறது தொண்டைமான் எனும் தொண்டை மண்டலத்தை ஆண்டு வந்த மன்னன் ஒருவன் முதன் முதலாக கோவில் பிரகாரம் கட்டி தினசரி வழிபாட்டிற்கு வழி செய்தான் என கூறப்படுகிறது அவனைத் தொடர்ந்து பல சோழ மன்னர்கள் பல சேவைகளை செய்துள்ளனர் ஆனால் இன்றுள்ள வளங்களில் பெரும்பாலானவை விஜயநகர பேரரசு காலத்தில் வந்தவை கிருஷ்ணதேவராயர் இக்கோவிலுக்கு பல வசதிகளை செய்து கொடுத்து எக்கச்சக்கமான தங்க வைர ஆபரணங்களை பரிசளித்தார் ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி மூணில் இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு வரை ஆங்கிலேயர் ஆட்சி நடந்து கொண்டிருந்த சமயத்தில் கோவில் நிர்வாகம் ஹதிராம்ஜி மடத்தை சேர்ந்த சேவா தாஸ் இருந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டில் மெதராஸ் அரசு பொறுப்பேற்றதுடன் தனி தேவஸ்தானம் அமைத்து பொறுப்பை அதன் வசமளித்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணில் திருப்பதி திருமலை தேவஸ்தானம் உதயமானது திருப்பதி திருமலையின் மலை கடல் மட்டத்திலிருந்து மூவாயிரத்தி இருநூறு அடி உயரத்தில் இருக்கிறது திருமலை ஏழு மலைகளை கொண்டது ஸ்ரீ வெங்கடேச பெருமாள் வீட்டிருப்பது ஏழாவது மலையான வெங்கடாத்ரியின் உச்சியில் மற்ற மலைகளின் பெயர்கள் சேஷாதிரி கவுடாதிரி நீலாதிரி அஞ்சனாதிரி ரிஷபாத்ரி நாராயணாதிரி ஆகும் ஓம் நமோ வெங்கடேஷாயா ఓం నమో ఓం నమో వేంకటేశాయ